பாரதியார் 11/12/1882 ஆண்டு தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் சின்னசாமி லக்ஷ்மி அம்மாள் தம்பதிக்கு மகனாக பிறந்தார். இயற்பெயர் சுப்பிரமணியம். சுப்பையா என அழைக்கப்பட்டார். சிறு வயதிலேயே தாயை இழந்த இவர் தனது அத்தையின் வீட்டில் காசியில் தங்கி கல்வி பயின்றார். இவரது தந்தை எட்டயபுர அரசவையில் கணக்காளராக பணியாற்றினார். மேலும் அவர் தானிய வணிகமும் செய்து வந்தார். பாரதியார் 5ஆம் வகுப்பு படிக்கும்பொழுது கவிதை எழுதும் ஆற்றல் பெற்றிருந்தார். அவருடைய ஆசிரியர்கள் அவருடைய திறமையை பாராட்டினர். தனது தந்தையை காண தூத்துக்குடி வந்தபோது எட்டயபுர அரசவையில் கவிதை வாசித்தார். அவருடைய கவித்திறமையை பாராட்டி அவருக்கு பாரதி சரஸ்வதி என்ற பட்டம் எட்டயபுர அரசவையினரால் கொடுக்கப்பட்டது. பிற்காலத்தில் அவர் பாரதி என்ற பெயராலேயே அழைக்கப்பட்டார். பாரதியாரின் பணிகள். பாரதியார் பன்முகத் திறமை கொண்டவர். எழுத்தாளர், கவிஞர், பத்திரிகையாளர், சிறுகதையாளர், ஆசிரியர், சமூக சீர்திருத்தவாதி, சுதந்திர போராட்ட வீரர் என பல பரிமாணங்களை கொண்டவர். பணியாற்றிய இதழ்கள்: நவ இந்தியா, சுதேசமித்ரன், பாலபாரத், கர்மயோகி, விஜயா. புனைப்பெயர்கள்: சக்திதாசன், ஷெல்லிதாசன். கொடுக்கப்பட்ட பட்டங்கள்: பாரதி சரஸ்வதி எட்டயபுர அரசவையினரால் கொடுக்கப்பட்டது. மகாகவி வ. ராமசாமி அவர்களால் கொடுக்கப்பட்டது. இயற்றிய நூல்கள்: கவிதை கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, குயில் பாட்டு. கவிதை நாடகம் பாஞ்சாலி சபதம். சிறுகதை சந்திரிகையின் கதை, நவதந்திர கதைகள். பாரத சமுதாயம் வாழ்கவே! பாரத சமுதாயம் வாழ்கவே! ஜெய ஜெய ஜெய. முழுமைக்கும் பொதுவுடைமை, ஒப்பில்லாத சமுதாயம், 30 கோடி ஜனங்களின் சங்கம். முழுமைக்கும் பொதுவுடைமை, ஒப்பில்லாத சமுதாயம், உலகத்துக்கு ஒரு புதுமை வாழ்க. மனிதர் உணவை மனிதர் பறிக்கும் வழக்கம் இனி உண்டோ? மனிதர் நோக மனிதர் பார்க்கும் வாழ்க்கை இனி உண்டோ? புலனில் வாழ்க்கை இனி உண்டோ? நம்மில் அந்த வாழ்க்கை இனி உண்டோ? இனிய பொழில்கள் நெடிய வயல்கள் எண்ணரும் பெரும் நாடு. கனியும் கிழங்கும் தானியங்களும் கணக்கின்றி தரும் நாடு இது. கணக்கின்றி தரும் நாடு, நித்தம் நித்தம் கணக்கின்றி தரும் நாடு. வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே! ஜெய ஜெயவென பாரத சமுதாயம் வாழ்கவே! இனியொரு விதி செய்வோம், அதை எந்த நாளும் காப்போம். தனியொருவனுக்கு உணவில்லையெனில் ஜகத்தினை அழித்திடுவோம். வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே! வாழ்க வாழ்க. எல்லா உயிர்களிலும் நானே இருக்கிறேன் என்றுரைத்தான் கண்ணபெருமான். எல்லோரும் அமரநிலை எய்தும் நன்முறையை இந்தியா உலகிற்கு அளிக்கும். ஆம், இந்தியா உலகிற்கு அளிக்கும். வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே! வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே! ஜெய ஜெய பாரத சமுதாயம் வாழ்கவே! எல்லோரும் ஓர் குலம், எல்லாரும் ஓரினம், எல்லாரும் இந்திய மக்கள், எல்லாரும் ஓர் நிறை, எல்லாரும் ஓர் விலை, எல்லாரும் இந்நாட்டு மன்னர். நாம் எல்லாரும் இந்நாட்டு மன்னர். ஆம், எல்லாரும் இந்நாட்டு மன்னர். வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே! இக்கவிதையில் பாரத சமுதாயம் வாழ்க என்று பாரதியார் வாழ்த்துகின்றார். அதுவும் எல்லா இடங்களிலும் வெற்றி வெற்றி என்று இனி நம் பாரத சமுதாயம் வெற்றி பாதையை நோக்கிச் செல்லும் என்கிறார். அவர் வாழ்ந்த காலத்தில் இருந்த மக்கள் தொகையை மனதில் கொண்டு 30 கோடி மக்கள் வாழ்கின்ற இடம் என்கிறார். அதோடு பாரத நாடு முழுமையும் பொது உடைமை கொள்கை வர வேண்டும் என்கிறார். அதுவும் உலக நாடுகளுக்கெல்லாம் பொது உடைமைக்கு முன்னுதாரணமாக பாரத நாடு விளங்க வேண்டும் என்கிறார். நமது நாட்டின் பொது உடைமை கொள்கைக்கு உதாரணமாக வேறு எந்த நாட்டையும் கூற முடியாத அளவிற்கு ஒப்பில்லாத புதுமையாக விளங்க வேண்டும் என்கிறார். மனிதம் பற்றி பேசுகிறார். ஒருவனின் உணவை இன்னொருவன் மனிதன் பறிக்கும் சூழல் இனி இருக்குமா என கேட்கிறார். இனி இருக்காது என்றும் கூறுகிறார். ஒரு மனிதன் துன்பப்படுவதை இன்னொரு மனிதன் வேடிக்கை பார்க்கும் அவல நிலை இனி இருக்காது என்கிறார். சட்டங்கள் பல இருந்தாலும் அதை பின்பற்ற வேண்டும் அல்லவா? எனவே சூழலுக்கேற்ப புதிய சட்டத்தை கொண்டு வருவோம் என்கிறார். அதை எந்நாளும் காப்போம் என்கிறார். அது என்னவென்றால், தனியொரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் இந்த உலகத்தையே அழித்திடுவோம் என்கிறார். வளங்கள் நிறைந்த நாடு. இனிய சோலைகளாலும் நெடிய வயல்களாலும் சூழப்பட்ட நம் பாரத நாட்டில் இல்லாத வளங்களே இல்லை என்கிறார். கனியும் கிழங்கும் தானியங்களும் கணக்கின்றி கிடைக்கின்றன. எனவே ஒரு மனிதனுக்குரிய உணவை இன்னொரு மனிதன் பறித்து வாழ வேண்டிய தேவை இல்லை என்கிறார் பாரதியார். சமத்துவம் பற்றி பேசும்போது எல்லா உயிர்களிலும் இறைவன் நிறைந்திருப்பதாக கண்ணபிரான் கூறியதை எடுத்துக்காட்டி எல்லா உயிர்களும் சாதி மத வேறுபாடின்றி சமமாக நடத்தப்பட வேண்டும் என்கிறார். வேற்றுமையில் ஒற்றுமை. உலகில் உள்ள அனைத்து மக்களும் அமரநிலை அடைகின்ற வழியை இந்தியா உலகிற்கு அளிக்கும். சாதி, மதம், இனம், மொழி என மக்கள் வேறுபட்டிருப்பினும் மனதளவில் உணர்வால் ஒன்றுபட்டு வாழ்கின்றனர். அனைவரும் ஒரே நிறை, ஒரே குலம், ஒரே இனம் என்கிறார் பாரதி. இங்கு வாழும் யாரும் யாருக்கும் குறைந்தவர்கள் இல்லை. எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள். எல்லோருக்கும் சுயமரியாதை, சுதந்திரம் உண்டு என்கிறார்.